நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். பல மேலத்தேய நாடுகளில் மாற்று மத சகோதரிகளுக்கு ஹிஜாப் அணிவித்து அழகு பார்க்கும் விழிப்புணர்வு திட்டம் ஒன்று பிரபலமாகி வருகின்றது. அப்படிப்பட்ட பல வீடியோக்களை சமூக ஊடகங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது போன்ற ஒரு அம்சம்தான் தற்போது கேரளாவிலும் பல துறைகளில் நடந்து வருகிறது. குறிப்பாக பாடசாலைகளில் தான் இப்படி மாற்று மத சகோதரிகளான ஆசிரியர்களும் மாணவிகளும் ஹிஜாப் அணிந்து தமது சோசியல் மீடியாக்களில் பகிர்ந்து வருகின்றார்கள். தற்போது வேலை செய்யும் நிறுவனங்களில் கூட ஹிஜாப் அணியும் அம்சம் பிரபலமாகி வருகிறது. சக முஸ்லிம் தோழிகளைப் போல ஹிஜாப் அணிந்து பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் இந்து சகோதரி ஹிஜாப் அணிந்து பார்க்கிறார். இந்த ஹிஜாப் அணிந்த பெண் அவரை அவர் ரசிக்கும் அழகு தனி அழகுதான். மாஷா அல்லாஹ். அலுவலகத்தில் வேலை பார்க்கும் சக நண்பர்களும் அவரை ஹிஜாப்பில் பார்த்தவுடன் இன்ப அதிர்ச்சி அடைகின்றார்கள். தற்போது எங்குமே முஸ்லிம் தோழி ஒருவரை கொண்டிராத எந்த ஒரு மாற்று மத சகோதரியையும் காண்பது அரிதுதான். அந்த அளவிற்கு ஜாதி மதபேதமின்றி ஒற்றுமையாக பழகி வருகின்றார்கள். எந்த அளவிற்கு என்றால் தாமும் அவர்களைப் போல ஹிஜாப் அணிந்து பார்ப்பது, ரமலான் மாதங்களில் அவர்களோடு சேர்ந்து நோன்பு வைப்பது, பெருநாள் கொண்டாட்டங்களில் கலந்து கொள்வது, இவ்வளவு ஏன் தன் சக முஸ்லிம் தோழியின் ஹிஜாப் சற்று விலகியிருந்தாலும் கூட நீ உன் ஹிஜாப்பை சரி செய்து கொள் என்றோ அல்லது நீ முறையாக ஹிஜாப்பை அணிந்து கொள் என்றோ உரிமை எடுத்து அக்கறையாக கூறும் அளவிற்கு அவர்களுடைய தோழமை ஒற்றுமையும் இருந்து வருகிறது. மாஷா அல்லாஹ். இந்த விடயங்களை பல பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் சகஜமாகவே காண முடியும். அவர்கள் இஸ்லாத்தை நேசிக்கும் அழகு உண்மையில் வித்தியாசமானதாக காணப்படுகிறது. அல்ஹம்துலில்லா. எல்லாம் வல்ல இறைவன் இப்படிப்பட்ட மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு அல்லாஹு தாலா ஹிதாயத்தை வழங்கி இஸ்லாத்தை பக்கம் வந்து அவர்கள் இஸ்லாத்தை படித்து இஸ்லாத்தை உணர்ந்து இறைவனுக்காக ஈமான் கொண்டு இறைவனை ஈமான் கொண்டு இறைவனுக்காக தங்களை அர்ப்பணிக்க கூடியவர்களாக மாறி வல் மாற வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.